வணக்கம். ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பே தலைவலியை போக்குறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு போட்டிருந்தேன். இருந்தாலும் எல்லாரும் போய் அதை தேடி பார்க்க சோம்பேறிப்பட்டுக்கிட்டு திருப்பி இன்னொரு தடவை போடுங்க போடுங்கன்னு கேட்குறாங்க. ஓகே, அதனால் இந்த பதிவு. முதல்ல வந்து நம்ம வந்து தலைவலி எதுனா எந்த காரணத்தாலையும் வரலாம். ஒருவேளை நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்கா, ஒரே வேலை தொல்லையா, ஐயோ எப்படி முடிக்க போகிறோம், எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிக்கிறது, எல்லா பொறுப்பும் என் தலையில், டெலிகேட் பண்ண முடியல, எல்லாத்தையும் நானே பார்த்து செய்ய வேண்டியிருக்கு, தலை மண்டை பிச்சிக்கும். அல்லது இந்த எந்த மாதிரி மொபைல் டிவைஸோ அல்லது க கம்ப்யூட்டரை பார்த்து வேலை செய்கிற கட்டாயமோ இருந்தாலும் தலைவலி வருது. அப்புறம் சைனஸ் பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அதில் வந்து ஒரு கன்ஜெஷன் இருக்கும்போது நம்மளுக்கு தலைவலி வருது. இது இல்லாமல் மைக்ரைன், ஒத்த தலைவலின்வாங்க, அது வந்து மகா கொடுமை. சில பேர் வாமிட் பண்ணதுக்கப்புறம் தான் அது சரியாகுது. அது எதனால்? தூக்கமின்மை, நிறைய கண்டிஷன். நம்ம வ சரியான நேரத்தில் சாப்பிட்றது இல்லை, சரியான நேரத்தில் உடம்பு ரெஸ்ட்டு கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி கண்டிஷனில் தலைவலி வருது. அதை போக்குறதுக்கு முதல்ல ஒரு முத்திரை சொல்கிறேன். அது பேர் மகா சிரசு முத்திரை. இந்த மோதிர விரலை உள்ளங்கை நடுவில் வச்சுட்டு இந்த நடு விரலும் ஆட்காட்டி விரலும் கட்டை விரல் நுனியை தொட்டுட்டு சுண்டு விரல் நேராக வச்சுட்டு இதை நம்ம தொட மேலே ஆகாயத்தை பார்த்து வச்சுக்கணும். முதல்ல வந்து எக்ஸேல், மூச்சை வெளியில் விடணும். நம்ம உடம்புலேருந்து எதை வேணாலும் வெளியில் தள்ளணும்னு வைங்களேன். முதல்ல வெளியில் விட்டு தான் மூச்சை ஆரம்பிக்கணும். உள்ளார இழுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வெளியில் விடுங்க, அதுக்கப்புறம் இன்ஹேல் பண்ணுங்க. அது எ அது எதுக்கு வெளியில் விடும்பொழுது என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, தேவையில்லாத சுமைகள் எல்லாத்தையும் நான் அந்த மூச்சு காற்றோட வெளியில் அமுச்சிடுறேன்னு சந்தோஷமாக நினைங்க. நான் அமைதி, சந்தோஷம், சாந்தம் இதை எல்லாத்தையும் உள்ளார இழுக்கிறேன், தன்னம்பிக்கை இதெல்லாம் எனக்கு உள்ளார வருதுன்னு இந்த முத்திரையை வச்சு செய்யுங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் செய்யுங்க. ஒரு செஞ்சுட்டு ஒரு தலைவலி போல போயிருக்கும். ஒரு வேளை போகலைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து திருப்பியும் பண்ணலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி பண்ணுங்க. ஒரு ஒரு நாளைக்கு வேணால் மூணு தடவை பண்ணுங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் பண்ணாலே இந்த தலைவலி போயிடும். ரெண்டாவது முத்திரை வந்து இது வந்து மகாசிரஸ் முத்திரை, ஓகேவா? ரெண்டாவது முத்திரை பேர் முகுல முத்திரை. முகுல முத்திரை எப்படி பண்ணுறது? ஒரு தாமரை மொக்கு மாதிரி ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுக்கலாம். இந்த நெற்றி பொட்டில் கொண்டு போய் வைங்க. வச்சாலே ஒரு லேசர் போகிற மாதிரி உள்ளார போகுது, எனர்ஜி போகும். இப்போ ஒன்று ஒன்று சொல்கிறேன், நம்ம செய்யறதுக்கு முன்னாடி கூட இந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றியோடு ஆரம்பிங்க. இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு வந்து நெருப்பு, வாயு, ஆகாயம், நிலம், நீர், அந்த ஐந்து எலிமெண்ட் மூலமாகவும் நம்ம விரல்களால் கட்டுப்படுத்தப்பட்டு நம்ம உடம்புல வருது. நம்ம உடம்புலையும் பிரபஞ்ச சக்தி இருக்குது. அதை நம்ம தூண்டு வைக்கிறோம். அதை தான் இந்த முத்திரைகள் மூலமாக பண்ணுறோம். அப்போ வந்து நம்ம இப்படி நன்றியோடு ஆரம்பிச்சு பிரபஞ்ச சக்திக்கு என்னுடைய இந்த தலைவலி, இந்த கண்டிஷன், இந்த ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்துலேயும் சரியாக்கிறதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு வைங்க. வைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் லேசாக அப்படியே தட்டுங்க. எவ்வளோ தடவை தட்டுறதுன்னு கேள்வி கேட்குறீங்களா? என் காதில் விழுது. தட்டுங்க, ஒரு ஐம்பது அறுபது தடவை தட்டுங்க. உங்கள் மனசு சரி போதும்னு சொல்கிற வரைக்கும் தட்டுங்க. தலைவலி போயிடுச்சா? இப்போ வந்து பாயிண்ட் சொல்ல போகிறேன். ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட். ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் வந்து நம்ம கையிலேயே நம்மளுடைய உடம்புல அத்தனை உறுப்புகளும் கை, உள்ளங்கை, உள்ளங்கால்ல இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து தலைக்கான இது வந்து எல்லா விரல், கால் கட்டை விரல்கள், கால் விரல், கை விரல் ரெண்டுத்துலேயும் நுனியில் இருக்குது. இந்த பாயிண்ட்ஸை நம்ம வந்து அழுத்தணும். கையால் அழுத்தலாம். நான் சொன்ன மாதிரி பிரபஞ்ச சக்தியை வேண்டிக்கிட்டு கையாலேயே எப்படி அழுத்தி விடலாம். ஓகே, ரெண்டு கையிலையும் அழுத்தணும், இந்த கையிலையும் அழுத்தணும். ஒருவேளை உங்களால் அழுத்த முடியல, ஏற்கனவே தலை வலிக்குது, இதை முடியலையா, ஒரு உதவிக்கு இதை எடுத்துக்கலாம். இதுலேயும் இந்த டிவைன் எனர்ஜி இது மூலமாக வருதுன்னு வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு மூணு தடவை ப்ரெஸ் பண்ணுங்க, ஒரு ஒரு விரல் நுனியிலையும். அந்த பேடை லேசாக இழுத்துட்டு கட்டை விரலால் அப்படியே பண்ணுங்க. இதே மாதிரி இந்த கையிலையும் பண்ணிட்டீங்களா? இதை மாதிரி எல்லா விரலையும் பண்ணுங்க. வேறு வலி எப்படி இருக்குது? குறைஞ்சிருக்கா? ஓ, அப்பயும் குறையலையா? இதோ இருக்கு பாருங்க, இந்த கட்டை விரல் தான் பிரதானம். இதுதான் சிரசு, தலை, இது கழுத்து, இங்கே தான் முதுகெலும்பு இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதில் வந்து இப்படி சைடில் போய் நல்லா அழுத்துனீங்கன்னா பயங்கர வலி வரும். அப்போ இங்கே இருக்க வலி போயிடும். இந்த ரெண்டு நெட்டி பொட்டுலேருந்து ஏதோ அப்படி தகர்ந்து போகிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் மேலே நுனியிலையும் அழுத்திக்கலாம். அடுத்த ஒரு பாயிண்ட்டு, இந்த வெப் இருக்கு இல்லையா, கட்டை விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் நடுவில் இருக்க வெப்பில் இப்படி லேசாக தடவி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புடைச்சலாக தெரியும். அந்த புடைச்சிட்டு இருக்குல்ல, அந்த பாயிண்ட்டை போட்டு அழுத்துனீங்கன்னா இங்கே பயங்கரமாக தலைவலிக்கும், அங்கே போயிடும். எனக்கு இப்போ தலைவலி இல்லை, அதனால தான் நான் கூலாக பேசிகிட்டு இருக்கேன். இது வரும். இந்த பாயிண்ட் எல்லாம் செஞ்சால் தலைவலி சரியாயிடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்னுடைய என்னுடைய முத்திரையெல்லாம் பார்த்துருக்கீங்க, அறநூறு வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன், பார்த்துருக்கீங்க, நிறையா பயனடைஞ்சிருக்கீங்க, கேட்குறீங்க என்ன இது அப்படி செய்யலாமா, நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களா, வகுப்பில் சேரலாமான்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் ஒரு அகாடமி ஆஃப் இன்னர் அல்கமின்னு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிட்ருக்கேன். அது மூலமாக நிறைய ஒவ்வொருத்தருக்குள்ளார இருக்கிற அந்த ஹீலரை எப்படி நம்ம உயிர்ப்பிச்சு நம்மளை நாமளே குணப்படுத்திக்கலாம், மற்றவங்களையும் குணப்படுத்தலாம். இதை மற்றவங்களுக்கு ஒரு செஞ்சு கொடுத்து நம்ம பொருளை ஈட்டலாம். ஒரு ஒரு உங்களுடைய பொருளாதாரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். இதையும் நான் கற்றுக் கொடுக்குறேன். அதுக்கு ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, கிளாஸஸ் நடத்துகிறேன், ஆன்லைனில் வகுப்பு இருக்குது. ஒரு வெபினார் ஒர்க் ஷாப் ஒன்று வச்சுருக்கேன், அஞ்சாவது ஜூலை தமிழில். நீங்களும் குணமாவீர்கள், உங்களை சார்ந்தவர்களையும் குணப்படுத்துவீர்கள். Activate the healer in you. நீங்கள் வாங்க அந்த ஒர்க் ஷாப்புக்கு, நான் கீழே லிங்க் போடுறேன். அது பெய்டு ஒர்க் ஷாப் தான். அதுக்கு அப்புறம் இல்லைன்னா நீங்கள் நேரடியாக என்னுடைய காஸ்மிக் ஹீலர் ஹப்பில் சில்வர் மெம்பர்ஷிப் சேர்றதா இருந்தாலும் சேரலாம். அது ஒரு மூணு மாதம் கோர்ஸு, பேசிக்ஸ் எல்லாமே அதில் சொல்லித் தருவேன். அடுத்தது படிப்படியாக அடுத்த லெவல் அடுத்த லெவல் போகணுன்னு நினச்சிங்கனாலும் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். அது வரைக்கும் நான் இந்த யூடியூப்லேயே வீடியோ போடுறேன். முக்காசி முத்திரை மற்ற மாதிரி சின்ன சின்ன ஹீலிங் நம்மளாக செய்கிறதெல்லாம் கொடுக்குறேன். இதை பாருங்கள். இது இல்லாமல் ஒரு பெய்டு சேனல் இதுலேயே ஒரு இருக்குது, எயிட் நைன் ருபீஸ் தான் கட்டணும். அது மூலமாக வந்தீங்கன்னா ஒரு சில ஒரு அரிய முறைகள் இருக்குன்னு அது வந்து அது அது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்தீங்கன்னா அதில் ஒண்டியும் தான் அது போடுவேன். மற்ற இது இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே ஓப்பனாக போடுறேன். இது ஃப்ரீ தான். அதுலேயும் வந்து பாருங்கள், பலனடையுங்க. எல்லா முக்கியமான இதுக்கும் அது ஒரு ஒரு சேக்ரெட் சயின்ஸ், அதை நான் அதில் போடுறேன். ஓகேவா? பார்க்கலாம் உங்களை. வணக்கம்.